அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள், ஆனாலும் யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்றார் என்று வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் நடைபெற்ற ஒரு நிகழ்வை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே சுட்டிக்காட்டுகிறார். நினிவே என்ற ஊரின் ஜனங்கள் மிகுந்த பாவம் செய்து துஷ்டர்களாக வாழ்ந்து வந்தபோது தேவன் அவர்களை நியாயம் தீர்த்து தண்டித்து அழித்துவிட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அதற்கு முன்பாக அந்த ஜனங்களுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுப்பதற்காக யோனா என்கின்ற தீர்க்கதரிசியை அவர் அனுப்பினார். ஆனால் யோனாவோ தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் நினிவேக்கு போகாமல் வேறு திசையில் செல்லும் தர்ஷீஷுக்கு போகின்ற கப்பலிலே அவன் செல்ல ஆரம்பித்தான். அப்பொழுது சமுத்திரத்திலே பயங்கர புயல் காற்று உருவாயிற்று. ஆகவே யோனா தீர்க்கதரிசியின் வேண்டுகோளின்படி அவர் சமுத்திரத்திலே வீசி எறியப்பட்டார். தேவன் கட்டளையிட்டபடி ஒரு பெரிய மீன் யோனாவை விழுங்கி மூன்று நாள் இரவும் பகலும் தன் வயிற்றில் மறைத்து வைத்திருந்தது. பின்னர் அது தேவ கட்டளையின்படி யோனாவை உமிழ்ந்து விட்டது. யோனா நினிவேயின் ஜனங்களுக்கு எச்சரிப்பின் வார்த்தைகளை கூறினான். நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பி தேவனிடம் விண்ணப்பித்த போது தேவன் அவர்களை மன்னித்தார். இது ஒரு பழைய ஏற்பாட்டிலே நடந்த நிகழ்ச்சி. இன்றும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் மூலமாக நாங்கள் உங்களுக்கு எச்சரிப்பின் வார்த்தைகளை கூறி வருகிறோம். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால் உண்டான மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் முடிவில் நரக வேதனை அடைவார்கள் என்பதே அந்த எச்சரிப்பு. அங்கே அவர்கள் தேவ கோபத்தை சதா காலமும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கேட்டு அவரை விசுவாசித்து அவரை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் அடைவார்கள். யோனாவின் பிரசங்கம் கேட்டு நினிவே பட்டணத்தார் எப்படி பாவ மன்னிப்பும் விடுதலையும் பெற்றார்களோ அவ்வாறே இவர்களும் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்றுக்கொள்வார்கள். நீங்களும் அவ்வாறு நித்திய ஜீவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே நாங்கள் தேவனிடம் வேண்டுகின்ற ஜெபமாய் இருக்கிறது. ஆமேன். நன்றி.